வணக்கம். ஆண்களின் எலும்புகளில் அடர்த்தியை அதிகரிக்கும் உணவுப் பொருட்கள். வயது அதிகரிக்க அதிகரிக்க எலும்புகளின் அடர்த்தி குறைய ஆரம்பித்து ஆஸ்டியோபோரோசிஸ் ஏற்படும். அதன் காரணமாக பல்வேறு சிக்கலும் உள்ளாக்கி கூடும். எலும்புகளின் அடர்த்தி பெண்களுக்கு மட்டுமின்றி ஆண்களுக்கும் குறையும். எனவே வயது ஏற ஏற சரியான உணவு உட்பொருட்களை உட்கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கை முறையில் பின்பற்ற வேண்டியது அவசியம். எலும்புகளை வலுவழுக்க செய்யும் பழக்க வழக்கங்கள். சொல்லப்போனால் உலகம் முழுவதும் பெண்களை அதிகம் தாக்கும் ஆஸ்டியோபோரோசிஸ் எனப்படும் எலும்பு முறிவு நோய் ஆண்களையும் தாக்குகிறது. இந்த நோயினால் கால்சியம் மற்றும் வைட்டமின் டி குறைபாட்டினால் ஏற்படும். இந்த நோய் தாக்கத்தினால் அதனை முற்றிலும் குணப்படுத்த முடியாது. எனவே இந்த நோய் வராமல் தடுப்பதுதான் சிறந்த வழி. அதற்கு போதிய உணவு உட்கொண்டு வர வேண்டும். எலும்புகள் வலிமையோடு இருக்க இதெல்லாம் சாப்பிடுவாங்க. சரி, இப்போது ஆஸ்டியோபோரோசிஸ் எனப்படும் எலும்பு முறிவு நோய் தாக்காமல் எலும்புகளின் அடர்த்தியை அதிகரிக்க உதவும் உணவுப் பொருட்கள் என்னவென்று பார்ப்போம். அதை படித்து அவற்றை உணவில் சேர்த்து எலும்புகளின் வலிமையை அதிகரிக்க கொள்ளுங்கள். எலும்பின் வலிமையை அதிகரிக்க எளிய ஆரோக்கிய டிப்ஸ். பச்சை இலை காய்கறிகள். எலும்புகளை வலிமையோடு வைத்துக் கொள்ள கால்சியம், வைட்டமின் சி சத்துக்கள் மட்டும் போதாது. வைட்டமினுக்கே சிறந்த காய்கறியையும் உட்கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கு முப்பது வயதுக்கு மேல் தினமும் கீரைகளை உணவில் சேர்ப்பதோடு முட்டைக்கோஸ், ப்ரோக்கோலி, காலிஃபிளவர் போன்றவற்றையும் அவ்வப்போது உட்கொள்ள வேண்டும். வால்நட்ஸ். வால்நட்ஸில் ஜிங்க் அதிகம் உள்ளது. இது ஆண்களுக்கு மிகவும் இன்றியமையாத சத்தும் கூட. இதனால் எலும்புகளின் அடர்த்தி அதிகரிப்பதோடு விந்துக்களின் உற்பத்தியையும் அதிகரிக்கும். பீர். பீர் எலும்புகளின் வலிமையை சிலிக்கானும் அவசியம். இத்தகைய கனிமமானது பீரில் உள்ளது. எனவே பீர் விரும்பும் ஆண்கள் இதனை அளவாக எடுத்துக்கொள்வது எலும்புகளுக்கு நல்லது. இது கட்டாயம் அல்ல, விருப்பமில்லாவிட்டால் தவிர்த்து விடுங்கள். சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்களில் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதோடு எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கும் உதவி புரியும். எனவே அவ்வப்போது சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலும்பிச்சை போன்றவற்றை உட்கொள்ளு வாருங்கள்.
நட்ஸ். நட்ஸில் மாங்கனீஸ் மற்றும் பாஸ்பரஸ் வளமாக உள்ளது. இவை எலும்புகளின் அடர்த்தியை மேம்படுத்த உதவும் மட்டுமின்றி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மீன். மீனில் கால்சியத்தை உறிஞ்ச உதவும் வைட்டமின் டி நிறைந்துள்ளது. எனவே வாரம் ஒரு முறை மீன் உணவில் சேர்த்து வாருங்கள். வாழைப்பழம். தினமும் ஒரு வாழைப்பழத்தை உட்கொண்டு வருவது உடலுக்கு வேண்டிய பொட்டாசியத்தை பெற உதவும். அதிலும் தினமும் உடற்பயிற்சி செய்த பின்னர் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. உலர் திராட்சை. உலர் திராட்சையில் மாக்னீசியம் வளமாக நிறைந்துள்ளது. எனவே இதனை ஸ்நா ஸ்நாக்ஸ் நேரத்தில் ஆண்கள் உட்கொண்டு வருவது எலும்புகளின் அடர்த்தியை அதிகரிக்க உதவும். நண்பர்களே, உங்களுக்கு வேறு ஏதும் உணவுப் பொருட்கள் தெரிந்தால் அதை எங்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.